அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, இறை நேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறை நேசர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்று நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ரிஷபராசிக்கான சுருக்கமான பலன்களை பார்க்க போகின்றோம். அன்பர்களே, ராஜயோக காலத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். மிகப்பெரிய கிரகமான சனி பக்க பலமாக பலமாக லாபஸ்தானத்திலே பதினோராம் இடத்திலே வீற்றிருக்கின்றார். அடிச்சு துவச்சி துவசம் பண்ணணும். எங்கேயோ போயிடுவீங்க. சோர்ந்து இருக்காதீங்க, சோம்பலா இருக்காதீங்க. இந்த ரெண்டு வருஷம் தான் உங்களுக்கு இருக்கிற காலகட்டம். என்னென்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணுமா பண்ணிடுங்க. என்னென்ன நிறைவேறாத விஷயங்கள் இருக்கிறதோ நிறைவேற்றிக் கொள்ளுங்க. வீடு குறையில இருக்கா கட்டி முடிங்க. வாகனம் வாங்குற ஆசை இருக்கா வாங்கிடுங்க. இடம் வாங்கணும்னு தோணுதா இடம் வாங்கிடுங்க. பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுமா பண்ணிடுங்க. அத்தனைக்கும் அற்புதமான காலகட்டம் ரிஷபத்துக்கு. ஏன்னா பதினோராம் இடத்துல அள்ளி கொடுக்கின்றவன் லாபஸ்தானத்துல இருக்கிறான். செய்யற தொழிலெல்லாம் மேன்மை அடைய போகுது. முழுமையான முயற்சியை கொடுங்க, எஃபர்ட் பண்ணுங்க. சொந்த தொழில் செய்யறவங்க தைரியமா செய்யுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க. ராகு வந்து ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல நல்ல நிலையில இருக்கா. உங்களுக்கு என்ன கவலை? சனியும் ராகுவும் ரெண்டு சுபகிரகங்களும் அற்புதமான நிலையில இருக்கிறாங்க, அற்புதமான இடத்துல இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன கவலை? நடக்கலைன்னா உங்கள உள்ள குறைகளை வச்சுக்கொள்ளுங்க, அதுதான் காரணம். நீங்க தான் காரணம். அது நடக்கலைன்னா நீங்க வந்து சரியா இல்லைன்னு அர்த்தம். உங்ககிட்ட தப்பு இருக்கு, தவறு இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்க கேரக்டர் வைஸ் மாத்திக்கொள்ளுங்க. நிறைய தவறுகள் செய்யக்கூடிய கேரக்டர், எல்லாரும் ஈஸியா ஈர்க்கக்கூடியவர்கள், அன்பிற்கு ஏங்கக்கூடியவர்கள். ஆனா அப்பப்ப விடைச்சுக்கிட்டு நட்பையே உடைத்து கொள்ளக்கூடியவர்களும் நீங்க தான். கவனமா இருங்க. நிறைய தவறுகளை செய்யக்கூடிய இயல்புடையவர்கள் நீங்க. சின்ன சின்ன தவறுகளுக்கு, சின்ன சின்ன விஷயங்களுக்கு அடிமையாயிடுவீங்க. கவனமா இருங்க, உஷாரா இருங்க, யோசிச்சு எந்த விஷயத்தையும் செய்யுங்க. அதே நேரத்துல ராகு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்கிறான். தொழில் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கிறனால தொழில் பெருசா வரும்னு சொல்லக்கூடாது. ஆனா சின்ன சின்ன இடையூறுகளும் தொழில வரும். கவனமா இருக்கணும். கூட உள்ளவங்களை முழுசா நம்பி பண்ணிடாதீங்க. என்ன யாரு என்ன எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஆகவே கவனமான முறையில நீங்க உங்களுடைய வாழ்வை தொழில் விஷயங்களை வந்து கவனிச்சுக்கொள்ளணும். கூட யார் வந்து தொழில இணைஞ்சிருக்கிறாங்களோ அவங்க விஷயத்துல கவனமா இருங்க. கேது நாலாம் இடத்துல சகோதர ஸ்தானத்துல வந்து கேது இருக்கிறான். குடும்ப உறவுகள் எல்லாம் வந்து வலுப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பிரிந்து போனவர்கள் எல்லாம் சகோதரங்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டிய காலகட்டத்தில் இருக்குது. குடும்பங்கள் வந்து சுமூகமாக வாழக்கூடிய காலம். ஏன்னா குரு குடும்பஸ்தானத்துல இருக்கார் ரெண்டாம் இடத்துல. அப்ப என்ன ஆகும்? அந்த குடும்பங்கள் எல்லாமே மிகுந்த ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலங்க. நிறைய வந்து உங்களுக்கு அதிசயங்கள், உங்களுக்கு லாட்ரி கூட அடிக்கும். அது எல்லாருக்கும் அடிக்காதுங்க, ரிஷபராசி உள்ள மொத்த பேருக்கும் அடிச்சிடாது. அந்த பாக்கியங்கள் அந்த ஜாதக கட்டத்துல யாருக்கு என்ன சரியா இருக்குதோ அவங்களுக்கு எல்லாமே பல அதிர்ஷ்டங்கள் அடிக்கக்கூடிய காலங்கள். ஆகவே ஒரு நல்ல நிலையில இருக்கிற காலகட்டத்தை நீங்க முழுசா பயன்படுத்தி கொள்ளுங்க. கவனமா இருக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னா பட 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 படன்னு பேசாதீங்க. வாயில உள்ள விஷயமெல்லாம் மனசுல உள்ளதெல்லாம் வாயில பேசி விட்டுறாதீங்க. அதனால உங்களுக்கு சில பின்விளைவுகள் வந்து உருவாகும். அந்த நிலைமை உங்களுக்கு வரக்கூடாதுன்னா நாவடக்கம் வேண்டும். கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. உங்களுடைய ரகசியங்களை வந்து வெளியில எல்லாருக்குமே சொல்லாதீங்க. ஓப்பனா நீங்க பேசாதீங்க. அப்படி பேசுனீங்கன்னா தான் உங்களுக்கு சிக்கல். எல்லா நிலைகளிலும் நன்மையா இருக்குது. தொழில் நன்மையா இருக்குது, வருமானம் பிரச்சனை இல்லை, குடும்பம் சிறப்பா இருக்கும், சகோதரங்கள் சிறப்பா இருப்பாங்க. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு வந்து ஓரளவு பக்கபலமாக இருக்குது. ராகு மட்டும்தான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ஆங்காங்கே அந்த தொழில வந்து சதிகளை பண்ணுவான். அது கூட அந்த உடன் உழைப்பவர்களால வர்ற பிரச்சனைகள் வரும். தொழில் செய்யற இடத்துல சில விஷயங்களை மேலதிகாரிகள்கிட்ட எந்த விஷயமும் பேசாதீங்க. அவங்கள பத்தி அவங்கள பத்தி புறம் பேசாதீங்க. குறையுள்ள கண்ணு தான் குறை காணும். புறம் பேசவே கூடாது. புறம் பேசுறது அந்த வலையில விட்டு விட்டுட்டோம்னா சிக்கிட்டோம்னா நிச்சயமாக மல பல பாதிப்புகள் நமக்கு வந்து வரும். ஆகவே மிக கவனமாக இருங்க. இந்த விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருந்தா ரெண்டு வருஷம் இருக்குங்க. இந்த ரெண்டு வருஷத்துல அடிச்சு துவச்சு பெரிய லெவல்ல கொண்டு போங்க. உயர்ந்த உச்சத்துல கொண்டு போய் நிறுத்தணும் நீங்க உங்க வாழ்க்கையை. உங்க வாழ்க்கை உங்க கையில தானே இருக்குது, நீங்க தானே முயற்சி எடுக்கிறீங்க. அதே நேரத்துல தெய்வ பலம் உங்களுக்கு அவசியமாக தேவைப்படுகிறது. சிலர் வந்து மேலோட்டமான வெளிவேஷத்திற்கான அந்த தெய்வ பக்தியோட இருப்பாங்க ரிஷபராசி அன்பர்கள். அது வேண்டாம், ஆழமா இருங்க. உங்க குலதெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குலதெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து குலதெய்வ வழிபாடுகள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா செய்யுங்க. நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குலதெய்வத்தினுடைய அருள்னால மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியில ரிஷபராசி அன்பர்கள் உச்சத்துல கோபுரத்துல இருப்பது போன்ற உங்களுடைய வாழ்க்கை ஒளி வெள்ளமாக பெருகும், ஒளிவாச்சப்படும், ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. மறந்துவிட வேண்டாம். நன்றி, வணக்கம்.